டாட்டா சும்மா மூத்திர சந்தால போகுதே, நாங்களும் வருவோம் இல்லை.
தம்பி.
ஆஹா, இந்த ஆளா? நம்ம ஆள் அடையாளம் கண்டா நாடு முழுக்க நாரடிப்பாயா.
டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் தம்பி.
பண்டைக்கு சூப்பர் மார்க்கெட்ல பார்த்த பொடியன் பையன் மாதிரி கிடக்குது. கூப்பிட கூப்பிட ஓடுறான். ஆள் இருக்கும்போது சொத்துவா இந்த வலசா இருக்குமோ? தம்பி டே தம்பி டே இல்லடாப்பா இல்லப்பா என்ன பாண்டே சூப்பர் மார்க்கெட்டை கண்ட பொடியன் இது என்ன தெரியாம மாதிரி போரு.
போய்
என்னடா தம்பி அப்படியே அதுக்கிட்ட மாதிரி ஓகே இருக்கிறீங்களா?
எங்கே ஓகே ஆகிக்கிற? அதான் எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களே.
எங்கட பொடியல் இப்படி நிற்கிற பார்த்தா எங்களுக்கு பொறுக்கேள் அதான் என்ன நடந்த என்ன பிரச்சனை கேட்க வந்தாங்க. அதுக்கிடையில தெரியாம மாதிரி ஓடி கொண்டு போன
சரி வாங்க வாங்க, இருக்கு பேசுவோம் வாங்க. அதான் நம்பரை கொடுத்தேன் தானே, ஃபோன் நம்பர், ஃபோன் எடுக்கிறானே. என்னத்துக்கானே ஷாப்பிங் மால் எல்லாம் போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறேன்.
ஃபோன் நம்பர் கொடுத்தேனாப்ப நான் இதில் சேவ் பண்ணியிருந்தேன். ஆனால் என்ன இதுக்குள்ளப்பா நான் பார்த்தேன் காண இல்லை. அதான் பின்ன கணக்கு கதைக்கு கிடந்தா தான் தேடி கொண்டு சரி இதில் இன்றைக்கு அம்பிட்டா தம்பி.
எங்கே ஃபோனை கொடுக்காம பார்ப்போம். என் பேர் நோட் பண்ணியிருக்கீங்களா? என்னண்ணா ஆயிரம் ரெண்டாயிரம் நம்பரை அடிச்சிங்க, பேருண்டு அடிக்கல.
என்னடாப்பா பேரடிக்க தெரிஞ்ச நாங்கள் இப்படி இருக்கிறோம். சும்மா நம்பரை தந்தேன் சேவ் பண்ணி வச்சோம். மற்ற படிக்கிறெல்லாம் போய் ஏதோ பஸ் ஸ்டாப்புகளெல்லாம் போய் பேர்களை சேவ் பண்ணுறாங்க.
அண்ணே பஸ் ஸ்டாப்பில் வாட்ஸ்அப்பு அதில் இது பண்ணுறேன்.
என்ன கோதாடியோ
சரி இந்தாங்க, இதை இது தூக்கி கொண்டு குப்பையில் போட்டுட்டு ஒரு லேன் ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ லேன் ஃபோனுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? சரி ஓகே, என்ன விஷயம், என்ன என்ன வழ
அது சரி நீ சொல்றது. வீடுகளை பற்றி கதை கொண்டு தான் தொடர்பு தேடிக்கொண்டு தெரிஞ்சேன். அதான் நம்புடையில நம்பரும் பேரும் நம்புடையில. அதான் வந்தேன். ஊர்களுக்கு கொஞ்சம் காசுகள் அனுப்பணும், என்னென்ன அனுப்புறேன்னு தெரியாது. திருவிழா வருது, தேர் திருவிழா எல்லாம் வருது.
ஓகே
நான் கடைக்கும் வந்தேன் ரெண்டு மூணு தடவை, கடையில் எங்கான இல்லை. என்ன வேலைக்கு வரேன்டாப்பா. நான் வீட்டு விஷயமா கதை போனால் தேடி கொண்டு திரிகிறேன். உங்க என்ன தேடுறாடா அப்ப? நான் உன்னோட வச்சுக்கிறேன், நீ பூந்து பூந்து அங்கேயே பாக்குறேன்.
சும்மா இருங்க, நான் கடுப்பாக்குறீங்க இப்படி கஷ்டப்பட்டு அது சொன்ன அவ்வளோ. விடுங்க விடுங்க விடுங்க.
ஏடே அவள் தானே போயிட்டாள்டா, வேற ஒருத்திய பாருன்ட்டான். நீடாலும் அவள் ஒருத்தியை தானே பார்த்து நிற்கிறேன். வேற உங்க அறுபத்தெட்டு தெரியுது பாரு.
ம்
ம் உங்க பார்த்தா அப்ப பிடிக்கலாம் தானே.
ஆ
இது என்னடா ஒன்று இங்க ஒன்றை போனா ஒன்று இல்லை தான். ஹலோ
என்ன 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 ஃபோன்?
இவன் ஸ்ரீலங்கால என் தங்கச்சி தங்கச்சின்ற புருஷன் ஏதோ கார்ல காலை போய் அடிபட்டா கூடாப்பா.
ஆ விசா விசா எடுக்க அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தாவரா?
ஓ அவரை தஞ்சை கூப்பிடுவோம், அதுக்கு தான் அப்ப தெரியுது.
சரி
அதுக்கிடையில ஏதோ அடிபட்டுட்டாங்கடாப்பா, சீரியஸா முடியும்னு சொன்னாங்க.
இந்த நீங்கள் இது ஃபோனில் காசு இருக்கிற உங்களுக்கு அடிக்கிறோம்,
இல்லை எந்த ஃபோன்ல இருக்கு. நான் இப்போ ஒரு ஒரு மட்டாக்கள் கடிச்சு திருப்பி ஒரு வருது டெலிஃபோன் போகிற பார்த்து.
எடுத்து பாருங்க.
ஹலோ ஓ திருப்பி அடுத்தது இதோ அடுத்தது என்னடாப்பா மச்சாங்காரன். ஓ அவனும் ஓ
என்ன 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 பிரச்சனை சொல்லு.
அவன் திரும்பி மச்சாங்காரன் அவசரத்தில் அவனுக்கும் காலில் அடிபட்டுட்டானா.
ஆறு சொல்
இப்போ தான் இந்த காட்சி வந்து காட்டிடுவோம். இது என்ன கரைச்சி அப்போ நீ வாங்கி நான் இப்போ கொஞ்சத்தில் எடுக்கிறேன் எடுக்கிறேன் கொஞ்சத்தில் ஒரு பொறு கொஞ்சத்தில் எடுக்கிற பொருடா எனக்கு தலை கடிக்கு பொறு பொறு வா.
கொஞ்சம் இருங்க. மச்சாங்காராண்டி இப்போ சொன்னேன்.
ஆ அது தங்கச்சிட்ட புருஷன்.
நேரத்தில் யாரோ உங்களுக்கு ஃபோன் பண்ண?
இது அவன்
தங்கச்சியிட புருஷன் தானே என்ன மச்சான்? ரெண்டு ஒன்று தானே.
அது வேற இது வேற. அது தங்கச்சி வேறு, இது மச்சான்.
மாமட மகன் மச்சான். மா மாமட மகனை தானே தங்கச்சி கல்யாணம் கட்டிக்கிற?
அது அது வேறு இது வேறுடாப்ப காட்டினதோ
ஐயோ, மாமட மகனை தானே தங்கச்சி கல்யாணம் கட்டிக்கா? ஓ, அப்போ தங்கச்சியிட புருஷன் யாரு உங்களுக்கு?
மச்சான்.
ஆ, அப்போ அதை ஏற்கனவே வந்து ரெண்டு ஒன்று தானே.
ரெண்டு அப்படின்னா குழம்பத்துல எனக்கு எல்லாம் தலை இப்போ சரி சரி
சரி சரி, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க நம்ம போ போ தேத்தண்ணியை குடிச்சிட்டு நம்ம ஊருக்கு கோல் எடுத்து என்ன விளக்கம்ன்றதை பார்ப்போம். நீங்கள்
சரி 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 அப்ப வாடா இதையே சாப்பிட்டு போக முடியாது.
இல்லை வாங்க வாங்க இருந்துட்டு போவோம், கொஞ்சம் இருந்துட்டு போவோம்.
இல்லை ஊடு ஊடுபட்ட வேலை தலைக்கு மேலே வேலை இருக்கு வீட்டில்.
கால் எடுக்கணும். என்ன வேலை இருக்கு உங்களுக்கு? அதான் washing machine, cooler, vacuum cleaner எல்லா இளவும் வீட்டில் எல்லா எலக்ட்ரிக் சாமானும் இருக்குது தானே. அதை அஞ்சு செஞ்சுட்டு போகும் தானே. உங்களுக்கு என்ன
அட வாஷ் மிஷின் ஸ்பூல் மிஷின் சொல்கிறேன், நீ பார்த்துருக்கிறியா அதுகளை? அதெல்லாம் நான் தான் டாப்பா, எல்லாம் நான் தான் செய்யணும். அங்கே ஒன்றும் ஒன்றும் செய்கிற எல்லாம் நான் தான்.
வீட்டில் இருக்கிற மொத்த மிஷின் நீங்க? Anyway, good job, keep it up.
சரி நான் போன கையில வச்சிருக்கேன்.
ம், நல்லா வருவீங்க. இப்படி நேராக போய் அங்கால மாறினா ரெஸ்டாரண்ட் வரும், அதில் சாப்பிட்டு
என்ன தமிழ் சொன்னீங்க இருக்கேடா ஆட்டு.
ஓ இருக்குது இந்த அந்த பக்கத்தில் நம்மடா தமிழாக்கள் தான்.
ஆ
ஓ, பேர் என்ன தெரியாது, நான் அவர்கிட்ட போகணுன்னு வாய் சொல்கிறேன்.
சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, நக்கல் தானே இந்த இந்த நக்கல் தானே வானான்ற.
ஆ ம் அது சரி. அப்போ வேலையெல்லாம் விட்டுட்டியோ?
இல்லை வேலை செய்கிறேன்னா இப்போ ஊருக்கு கொஞ்சம் காசு அனுப்பணும்.
ஆ சரி என்னத்துக்குடா காசு அனுப்ப போகிற ஊருக்கு?
இல்லை நான் ஒரு லேண்ட் ஒன்று பார்த்தேன். இப்போ இந்த ஆறு ஏழு வருஷம் போய்த்து இங்கே வந்து அங்கே இங்கேயுமா கொடுத்து வச்சிருந்த காசு எல்லாம் சேர்த்து ஒரு லேண்ட் ஒன்று எடுக்கிறதுக்கு நான் மொத்தமாக அப்படியோ இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓ
அதுக்கு தான்
அவருக்கு காசு வச்சு அஞ்சாறு லட்சம்.
சத்தம் போடாங்கன்னு வெளியே வந்து அடிக்கிட்டு
அப்போ கவனம் வச்சுக்கூட பார்த்தா நீ எதனா பொத்தி பொத்தி கொண்டு வந்தேனே. நான் நினச்சேன் எதுவும் டாக்குமெண்ட்ஸ் இருக்காங்கன்னு பார்த்தா காசு கவனம் உங்கனைக்கான திரியிறாங்க, இப்போ இந்த பறிச்சுட்டு போயிடுவாங்க.
போய் சாப்பிட்டுட்டு.
நான் சாப்பிட்டுட்டு அப்போ நீ இந்த அளவில் பேர் நாங்கள் முதல்ல போய் சாப்பிடுவோம்.
ஓ சரி சரி.
சரி
ஓ, வேலை விஷயமெல்லாம் என்ன வேலை எடுத்துட்டீங்களா?
வேலையில் தான் தேடிக்கொண்டு திரியிறேன். இங்கே அம்புடுது இல்லை எங்களுக்கு ஏற்ற வேலைகள் பார்ப்போம், இங்கே எதை கிடைக்கும் தானே.
கடையில் வேலை செய்கிறீங்களா? கடையில் வேலை செஞ்ச அனுபவங்கள் ஏதாவது இருக்குதா?
அனுபவங்கள் இதுக்கு உட்பட்ட அனுபவங்கள். வேலைகள் தான் நல்ல வேலையை அமைய வேணும், முதலாளி மாதிரி நல்லா இருக்கணும், நொல்லு கதைகள் கேட்கக்கூடாது.
ஆ சரியா. அப்படின்னா முதலாளி மாதிரி நீங்கள் செஞ்சு தானே எடுக்கணும். அவன் கஷ்டப்பட்டு காசை போட்டு கடையை திறந்து நீங்கள் இஷ்டப்படுற மாதிரி இருக்கிறேன்டா சாத்தியப்படும் அது.
அது எங்களுக்கு வேலையை தானே நாங்கள் செய்வோம் தானே. அப்போ நொல்லு கதைகள் வச்சா எங்களுக்கும் கோவம் தானே வரும்.
அது சரி. கடுப்பாகிறவங்களுக்கு அஞ்சு வேலை எடுக்கல அண்ணே, இது ஹியூமன் ரைட் நாடு. இந்த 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 ஓ இதான்.
இதானே மஜஸ்டிக் கிரில் தோசை. நம்ம பாலாடே பாலாடே ஆட அப்போ தெரியும்.
ஓ
நான் சொன்னேன் தானே வயத ப பசி வயிற்ற கிளறுதுண்டு.
சரி ஓகே. என்ன சாப்பிட்றீங்க?
சரியா ஓடுற கூட அப்போ நான் சொன்னேன், நான் ஓடுற நீ அதுக்கு சொல்ல இருக்க.
சரி ஓகே.
ரோல்ஸும் டீயும் கொண்டு வாங்க. ஊருப்பட்ட பிரச்சனை வருதுடாப்பா. தம் இந்த இங்கிலீஷ் பாசே தெரியாதால ஹோம் ஆஃபீஸ் பிரச்சனை இருக்குது. லோயர்கிட்ட போகணும், அந்த ஆஃபீஸுக்கு போகணும், இந்த ஆஃபீஸுக்கு போகணும். இங்கே ஒரு ஒரு போதறியும் இல்லையா ஒரு தொடர்பு கொண்டு.
இல்லை இல்லை, நீங்கள் ஒன்று செய்யுங்க. இந்த வெஸ்ட்மில்ல தமிழர் பேரவைன்னு போட்டு நம்மளோட தமிழ் எல்லாரும் சேர்ந்து இந்தியா ஸ்ரீலங்கா எல்லாம் தமிழ் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேரவை உருவாக்கியிருக்காங்க.
ஆ ஆ ஆ இங்கேயா?
ஓ நீங்கள் உங்களோட உங்களோட நம்பரை தந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அதை ஆட் பண்ணிவிடலாம் குரூப்பில்.
உண்மையா? ஆ
நீங்கள் குரூப்பில் ஏதாவது விஷயங்களை பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் அவங்க பர்சனலாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ
அது இல்லாமல் வேறு ஒன்று இருக்குது என்னென்னா ரிஃப்யூஜி சென்டர் வாட்டர்லூ ரோட்டில் இங்கே.
ஆ
அதுக்கு போனீங்கன்னா கூட உங்களுக்கு தமிழில் நிறைய பேர் இருக்காங்க.
ஆடா
தமிழில் பேசி உங்களுக்கு தேவையான வேலைகளை செஞ்சு தருவாங்க.
ஆ அப்போ பார்த்து என்னோட ஹைக்கு தான் இப்போ விஷயம் எல்லாம் தெரியுது.
எடுங்க, சாப்பிடுங்க.
ஆ அது சரி, என்னடா அப்போ இதை எப்படி சாப்பிட்றது?
எப்படி சாப்பிட்றேன்டா இதாகி தானே.
ஆ ஆ ஆ
இப்போ இதை எடுத்து அப்படியே இது பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் டிப் பண்ணணும்.
ஆ ஆ ஆ எப்படி தானே சாப்பிட்றது?
டிப் பண்ணி ம் சாப்பிட சொட்டு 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 சாப்பிட்டுட்டே இருக்கணும்.
ஆ தொட்டு தொட்டு சாப்பிட்டு அட எனக்கு தெரியாம போச்சு.
ம் வா, இது உங்களுக்குரிய, நான் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன்.
ஆ ஆ ஏ
ம் அது எனக்குரியது, இதுதான் உங்களுக்குரிய, நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
அப்போ என்ன
இதான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன்.
அப்போ இது சரி நான் பிடிக்கிறேன், நீ சாப்பிட்டு காட்டு.
ம் ம் இப்படியே தொட்டு
ஆ இப்படி தொட்டு இப்படி சாப்பிட்றது, இப்படி தொட்டு நான் சாப்பிட்டேன்.
ம் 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 ம்
ஆ இதான் என்ன
ம் வேண்டாம்.
அப்போ என்ன எங்க இவ்வளோ தானே
என்னென்ன வா வாடி செந்தில் கவுண்டர் வாழைப்பழக்காரனா இருக்கு. இதான் உங்கள்கிட்ட சாப்பிடுங்கண்ணா. அதான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டணும்.
சோப்பு தாண்டா பா ரெண்டு இவ்வளோ தாங்கடா மிச்சம்.
ம்
சரி எதையாவது சாப்பிடுவோம், பசிக்கு என்ன செய்யுது?
அதே கீழே விழுந்துடாப்பா.
கீழே விழுந்தா இது என்ன பிரச்சனை? இது சுத்தமான இடம், செருப்பு போட்டு நடக்கிற எல்லாத்தையும் எடுங்க.
சாப்பிட்டும் பசி
சாப்பிடுங்க.
இனிப்பு காணாத போல இருக்கு.
ம் அப்படி சொல்கிறேன்னா போதுமா இல்லையாண்டு? இல்லைண்ணே, இனிப்பு கணக்காய் சாப்பிடுங்க. ஆ
எங்கே ஐஸ்கிரீம் காணையில் இங்கே காணையில் அப்படியே காணையில் இப்போ என்ன சொல்ற? இங்கே காசு காணையில்.
ஓகேண்ணே, நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன். எவ்வளோ எவ்வளோ?
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கு?
வணக்கம். இருக்கிறோம், சொல்லுங்க.
நாங்கள் பசிக்கு தூரம் வந்தோம் சிட்டிக்குள்ள சாப்பிடுவோம்னா பேர் சொன்னார்.
ஓகே, பவுன்.
இதுல ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட் கடையில தெரியாது, பாலாங்கிற ரெஸ்டாரண்டா அப்புறம் இதுல வந்தா இருக்கு. பேரை பார்த்தா கூட ரெஸ்டாரண்ட் அதான் சாப்பிடணும்னு வந்தோம்.
ஓகே, நன்றி, சந்தோஷம். வாங்கோ.
வேற என்னென்ன எப்படி போகுது ரெஸ்டாரண்ட்ல? ஓகே போதா?
பரவாயில்ல, பரவாயில்ல, போதும்.
பிஸியா இருக்கா?
ஓ, பரவாயில்ல கொஞ்சம்.
எங்கடாக்கெல்லாம் வந்து சாப்பிட்றாங்களான்னு?
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல, போதும் மாதிரி.
ஆ போதும். நான் என்ன சும்மா வந்தால் வந்து பொடியில சந்திக்கிறது வந்தேன்.
நீங்கள்
பீஸில் விஞ்சால மாறும் சிட்டி தானே ஆக்களை தெரியாது, உங்களை முதலே தெரியுமன்றபடியா.
ஓகே ஓகே, சந்தோஷம் வந்தாச்சு. ஒரு நாளாக வந்து சேர்ந்து கொண்டு கொண்டு அப்படியா?
ஆ சரி, நாங்கள் உள்ளுக்கு இருக்கிறேன்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே,
எங்களை ரோட்ஸ் முதல்ல தாங்க நாங்கள் இருக்கிறோம்.
சரி சரி, ஓகே, சந்தோஷம்.
சரி, எனக்கு கண்டையில மிக்க சந்தோஷம். ஓகே, சந்திப்போம். Thank you.
அடே சாமான்கள் வேண்டோன்னு காசு காசை பார்த்து காசு கடையில் சொல்ல காசு அப்படின்னு
காசு நான் தரேன், நான் தரேன். எவ்வளோ வேணும் உங்களுக்கு?
எனக்கு ஒரு ஐம்பது பவுன்ஸ் தான் வேண்டாம். அடே ஏன் நான் இந்த கட்டில இருந்து எடுக்கிறேன் தெரிய போதுடா.
சரி, ஓகே ஓகே. அது இருக்கு இருக்கு, எக்ஸ்ட்ரா இருக்கு, பிரச்சனை பிரச்சனை இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ஆச்சை மறைச்சு வைக்கிறாப்ப தெரிய போகுது.
இல்லை இல்லை, பிரச்சனை பிரச்சனை.
சரி சரி, நன்றி தம்பி, நன்றி. நான் பேர் தாரேன்.
சரி, ஓகே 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 ஓகே. இப்போ அப்புறம் சந்திப்போம்.
சரி சரி, நாங்கள் சந்திப்போம்.
நான் அந்த காசு கொஞ்சம் போட்டுட்டு வரேன்.
ஓ நான் நம்புறேன். காசு போகிறதுக்கு என்ன இதுக்கால ஓடுங்களா போகிறேன்,
இல்லை இல்லை, அது இதால் போனால் அப்படியே பக்கத்தில்.
பிரச்சனை இல்லை.
அப்படி இல்லை இல்லை, சரி சரி, நான் நான் பக்கத்தில் ஒரு போட்டு.
அனுப்புறட்டா அப்போ? சரி ஓகே.
சரி.
காடென்றால் மான், முயல் போன்ற அப்பாவி மிருகங்களுடன் சிங்கம், கரடி, புலி போன்ற கொடிய மிருகங்களும் உண்டாகும். ஒரு நாடென்றால் நல்லவர்களுடன் கெட்டவன், தீயவன் என சில மனிதர்களும் உண்டாவர். உன்னுடைய உயிரையும் உன்னுடைய உடைமையையும் பாதுகாப்பது உன்னுடைய கடமையே. முடிந்தவரை போராடு. கைமீறும் போது உயிர் தப்பியதே என்று ஆறுதல் கொள்.